இன்றைக்கு ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஒரு நிறை மாத கற்பணியை கற்பழிக்கிறார்கள் மூன்று வயது குழந்தை உட்பட கொலை செய்கிறார்கள் அந்த கொலைகாரர்களை அந்த சமூக விரோதிகளை குஜராத் அரசு விடுதலை செய்தது சொன்னாங்க பார்ப்பனர்கள் தவறு செய்ய மாட்டாங்கன்னு பதிவு பண்ணாங்க யார் யார் ஜாதி கட்சி உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு தவறானது குஜராத் அரசுக்கு அதற்கான அதிகாரம் இல்லை என்று சொல்லி அவர்களை பதினோரு பேரை மீண்டும் அடிச்சிருக்காங்க யார் கட்சி யார் சாதியை வளர்ப்பது இவ்வளவு பேசுறீங்களே சாதியை வேண்டான்னு கன்னியாகுமரியிலே ஏன் மீண்டும் மீண்டும் நாடார்களை மட்டும் நிறுத்துகிறீர்கள் ஒரு கொங்கு வெள்ளாளரை ஒரு வன்னியரை நிறுத்த முடியுமா கோயமுத்தூர்ல அங்கே என்ன சாதி இருக்கிறது என்றுதான சீட் தெரியுங்க ஒரு வன்னியரை நிறுத்தங்களே தாழ்த்தப்படல் நிறுத்தங்களே நிறுத்த தமிழகத்திலே சாதி ரீதியாக தமிழகத்தை பிரித்து இந்த சாதியை பாட்ட பாரதிய ஜனதா கட்சி நினைக்க வேண்டும் என்றால் என்ன உத்தியை பயன்படுத்தலாம் என்கிற அளவுக்கு சாதியை அடிப்படையில் தமிழகத்தை பிரிப்பெருக்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டுகிறேன் இந்த சாதி அரசியலும் அரசியலும் இந்த மண்ண வேலை செய்யாது ஏனென்றால் தந்தை பெரியார் தோன்றி மருத்துவர் ஐயா வரை சாதி பிளவுகள் வேண்டாம் மதச்சண்டை வேண்டாம் என்று மிகப்பெரிய பணியை செய்து வருகிறார்கள் வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா உங்களுடைய அரசியல் நடக்கவே நடக்காது இந்த மேடையில இருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மட்டுமல்ல இந்தியாவின் முன்னணி தலைவர்களில் ஒருவர் ஒரு தலைவருக்கும் ஒரு சாதாரண அரசியல் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது மருத்துவர் அன்புமணி முப்பத்தி ஆறு வயது இளைஞர் நடுவன் அமைச்சராக பொறுப்பேற்கிறார் போய் அங்கே இருப்பது போல இங்க ஆம்புலன்ஸ் வேணும் சொல்றாரு அதிகாரி என்ன சொல்றாங்க நீ எல்லாம் ஆசை இருக்கும் நடக்காதுன்னு சொல்றாங்க நான் அமைச்சர் நான் சொல்கிறேன் நடக்கும் என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற அமைப்பை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் அவர் இந்தியா முழுக்க போலியோ ஒழிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொன்னப்ப அதிகாரிகள் ஒத்துழைப்பு சொல்லல அதெல்லாம் நடக்காதுங்க பீகாரில் கட்டமைப்பு இல்லை உத்தரப்பிரதேசத்தில் கட்டமைப்பு இல்லை என்று சொன்னார்கள் ஆனால் இவர் சொன்னார் இந்தியா முழுவதும் மருத்துவ கட்டமைப்பை வலிமையாக்குவோம் என்று சொல்லி உலகத்தின் மிகப்பெரிய சுகாதார திட்டமான தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர் ஆஷா என்கிற ஒரு அற்புதமான அந்த சமூகத்தில் இருக்கிற பெண்ணுக்கு மருத்துவப் பணிகளை சொல்லிக் கொடுத்து அவரை பணி செய்ய வைத்து போலியோ விவரிட்டிய மாபெரும் தலைவர் சிகரெட்டுக்கு எதிராக அவர் முடிவெடுத்தப்ப அதிகாரிகள் கூட கேட்பாங்களா சார் நீங்கள் கோடிக்கணக்கான பணம் வைத்திருக்கிற பன்னாட்டு நிறுவனங்களோட சண்டை பிடிக்கிறீர்கள் உங்களை அழித்து விடுவாங்கன்னு சொன்னார் யான் அழிந்தால் பரமாக இல்லை என் இளைஞன் அழிந்து விடக்கூடாது என்று மதுவுக்கும் புகைலுக்கும் பிறக போராடி நின்றார் இதில் நானே ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் அதிகாரிகள் சொல்வதை கேட்பவர் அல்ல அதிகாரிகளை வழிநடத்துகிற தலைவர் தமிழகத்துக்கு பெரிய பாரம்பரியம் உண்டு காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த போது அதிகாரிகள் சொன்னாங்களாதான் முடியாதுங்கன்னு காமராஜர் சொன்னார் நான் சொல்கிறேன் இல்லை செய் என்று அதிகாரிகளை பணி செய்ய வைத்தவர் ஏன்னா தலைவர் அதே போல் தான் பேரு அண்ணா இருந்தார் கலைஞர் இருந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார் ஜெயலலிதா முதல்வர்கள் அதிகாரிகளை வழி நடத்தியவர்கள் தலைவராக இருந்தவர்கள் அவர் தலைமை பண்பு உள்ளவரல்ல அதிகாரிகள் சொல்வதை கேட்கிற ஒருவர் வந்திருக்கிறார் நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன் இருபது இடஒதுக்கீடு வேண்டும் என்று பின்தங்கி மிக பின்தங்க மக்களுக்கு முடிவு செய்யப்பட்ட போது அதை செய்ய வைத்தவர் மருத்துவர் முடிவெடுத்தவர் கலைஞர் அவர் முடிவை செயலாக்குவது அதிகாரிகள் அதிகாரிகள் கேட்டு முடிவெடுக்க அதிகாரிகளை வழி நடத்த செய்ய வைக்கிற முதலமைச்சர் வேணும் வருத்தமான ஒரு செய்தி என்னவென்றால் அன்புமணி போன்ற தலைவர் இருந்த ஒரு நாட்டு ஒரு தமிழ்நாட்டில் காமராஜரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முதலமைச்சராக இருந்த ஒரு மாநிலத்தில் தலைமை பண்பு இல்லாத ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் என்பது வேதனை அவர் இவரை கற்றுக் கற்றுக்கொள்ளட்டும் தலைமை பண்பு என்ன என்பதை இவர் வழியிலே தமிழகம் புத்துயிர் பெறும் நன்றி வணக்கம் தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் அவர்